ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, 3-3 தேசிய கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற கூடைப்பந்து ஆடவர் அணி எது? 3க்கு 3 தேசிய கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற கூடைப்பந்து ஆடவர் அணி எது? Option A Bihar, option B Telangana, option C Punjab, option D Tamil Nadu. 3க்கு 3 என்ற தேசிய கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற கூடைப்பந்து ஆடவர் அணி எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி. 1984ஆம் ஆண்டில் 400 மீட்டர் தடை ஓட்டத்தில் PT Usha படைத்த தேசிய சாதனை எந்த போட்டியில் நிகழ்த்தப்பட்டது? 1984ஆம் ஆண்டு 400 மீட்டர் தடை ஓட்டத்தில் PT Usha படைத்த தேசிய சாதனை எந்த போட்டியில் நிகழ்த்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ பெய்ஜிங் ஒலிம்பிக் போட்டி, option B Sydney Olympic, option C Tokyo Olympic, option D Los Angeles Olympic. 1984ஆம் ஆண்டில் 400 மீட்டர் தடை ஓட்டத்தில் PT Usha படைத்த தேசிய சாதனை எந்த போட்டியில் நிகழ்த்தப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. பின்வருவனவற்றுள் தனது முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாநிலம் எது? பின்வருவனவற்றுள் தனது முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாநிலம் எது? Option A Bihar, option B Rajasthan, option C Maharashtra, option D Odisha. பின்வருவனவற்றுள் தனது முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நிறைவு செய்த மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் பீகார். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக ஆசிரியர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, உலக ஆசிரியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான options October 5, option B October 15, option C September 15, option D September 5. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். உலக ஆசிரியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் அக்டோபர் 5.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. புவிசார் குறியீடு பெற்ற உடன்குடி பனங்கருப்பட்டி எந்த மாவட்டத்திற்கு சொந்தமானது? புவிசார் குறியீடு பெற்ற உடன்குடி பனங்கருப்பட்டி எந்த மாவட்டத்தை சார்ந்தது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம். புவிசார் குறியீடு பெற்ற உடன்குடி பனங்கருப்பட்டி எந்த மாவட்டத்திற்கு சொந்தமானது? இந்த கேள்விக்கான சரியான பதில் தூத்துக்குடி மாவட்டம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. பின் வருவனவற்றுள் பள்ளத்தாக்கு பகுதிக்கான ராணி பாரம்பரிய ரயில் சேவையினை தொடங்கியுள்ள மாநிலம் எது? ஆறாவது கேள்வி, பள்ளத்தாக்கு பகுதிக்கான ராணி பாரம்பரிய ரயில் சேவையினை தொடங்கியுள்ள மாநிலம் எது? பஞ்சாப், ராஜஸ்தான், அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம். பின் வருவனவற்றுள் பள்ளத்தாக்கு பகுதிக்கான ராணி பாரம்பரிய ரயில் சேவையினை தொடங்கியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ராஜஸ்தான். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. தமிழகத்தில் நீலகிரி வரையாடு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் நீலகிரி வரையாடு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? Option A October 5, option B October 7, option C October 2, option D October 4. தமிழகத்தில் நீலகிரி வரையாடு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில் அக்டோபர் 7. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. இந்திய விமானப்படை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? எட்டாவது கேள்வி, இந்திய விமானப்படை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? Option A October 6, option B October 8, option C October 4, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி அக்டோபர் 2. இந்திய விமானப்படை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் அக்டோபர் 8.